எங்களை அடிச்சு அதில் அடி.
எத்தனை முறை சொன்னாலும் கேட்க போறதில்ல. அதனால படும் விதி வந்தால்
பட்டுதான்
பட்டுதான் ஆகணும்.
பட்டுத்தான் ஆக வேண்டும்.
ஆமா சாமி.
பருவதை வந்தால் படுவதை பட்டு தாங்கணும்.
ஆமா, அதனால
இப்பேர் பட்ட புரச்சனை கட்டணத்தை பச்சை சும்மாவே இருந்திருக்கலாம்.
ஏய், என் அளவுக்கு என்ன?
அளவா உன் அழகா அண்டாளா என்ன அழகு நினைக்கிற?
என்னப்பா குறைச்சலு? கொஞ்சம் பக்கமா அப்படியா?
அப்பா மூணே ஒன்று கட்டிட்டாங்க பாரு ஏழு திருப்பத்துல.
அதனால பார்த்து பத்திரமாக சென்று வாருங்கள்.
அப்படியா
வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். அந்தி பொழுது சாய்வது முன்பதாக அரண்மனை வந்து சேருங்கள்.
தேவியா?
மன்னா,
இந்த வார்த்தை முதலே சொல்லி இருந்தா இவளை அடி ஒன்னு அடிச்சிருப்பானா?
ஆமா சாமி.
அழுவாத.
ஆயா நீ கழுவாதாயா.
ஏதோ என் பேச்சு ஏதோ பொண்டாட்டி பேச்சு கேப்பங்கன்னு நானும் சொன்னேன்.
பொண்டாட்டி பேச்சு என்னைக்கும் புருஷன் கேட்க கூடாது.
அண்ணா கேட்கல.
கேட்டுருந்தா தான்
அதனால
ஆ,
முன்னுக்கு வந்திருப்ப.
போயிட்டு வாங்க.
அப்படியா?
ஆமா, காளியம்மன் சொன்ன பிரகாரம் வரத்தை விட்டு வாருங்கள்.
ஆ, ஆகட்டும்.
ஆகட்டும் சுவாமி,
இந்த மன்னன் வருவான் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்க வேண்டும். ஆகட்டும், நான் போய் வருகிறேன்.
போய் வருகிறேன். ஆகட்டும்.
போயிட்டு வா.
எங்க போலாமா? பேச்சுப்பிட்டியா?
எங்கடா அந்த மனுக்கள்?
தங்க தாங்குது வெள்ளை தான் தானே எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டா பிடிச்சிக்க.
இல்லை, அதுங்க ஓ எடுத்து விட்டானா?
ஒன்றுக்கு பதிலாக ரெண்டையும் பிடிச்சிக்க.
என்னமோ தொலை வராங்க, இரு ஆட மாட்டேங்குது.
இதையும் பிடிச்சிக்க.
ஏங்க சாட்டுங்க சாட்டா?
எந்த சாட்டுங்க இருக்குதே இருக்குதே, நாங்கள் இத்தனை இருக்குதே.
ஆ
இது வேண்டாம், இன்னொன்று எங்க
ஆ
ஏன் சாமி அதில் மட்டும் அடிக்கிறேன்?
எடுத்து கொடு. அந்த வாழை மட்டும் எடுத்து வா.
இந்த இதில் அடி.
ஆ,
ஏன் ஏன் அப்படி சிரமப்படுற பாவம்.
என்னம்மா அடிக்கவே மாட்டான்னு நினச்சிக்கலாம்.
இந்தா சாமி இந்த பிடிச்சிக்க. வேற ஏதோ இருந்தா கொடுங்க. என்ன என்ன இருக்குது?
கூடாது.
இல்லை இருக்கிற எல்லாம் கூடி ஒரே முட்டை சாவலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும்.
அது
மயில இந்த மயில இந்தா இது பிடிச்சிக்க.
ஒவ்வொன்றும் அடிக்கிறது.
ஒன்னில் அடிச்சா சாக மாட்டேன், எல்லாத்துலையும் அடிக்க சீக்கிரம் சாவறேன்.
ஆ, என்ன தட்டுறா?
என்னடா உன் மேல அடிக்கிறட்டியாப்பா?
வா வாடா.
சாமி சாமி கிரிக்கெட்டா விளாடுற.
டேய், இப்ப எங்க போகணும்?
ஓய் இப்பயாங்க ஏங்க சந்து கடைக்கு போகணும்.
ஆ,
ரொம்ப
என்னது மத்தனா
சந்து கடைக்கு
ஏங்க என்னடா சொன்ன?
நீ என்ன சொல்றேன்னு பாத்தியா?
எங்க போகணும்னாரு. இந்நேரத்துல சந்து கடை தான் இருக்கும், அதான் போலான்னு.
அவனை அடிச்சு கொல்லுவே.
ஏண்டா என் தாய் சொன்ன வார்த்தைக்கு நான் பயந்து கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொரு நொடியும்.
பாஞ்சா நம்பர் போய்.
ஐயா
ஏன்னு கேட்டினா, சரியாக 101 மன்னர்களை வெட்டினா ஆச்சுது.
ஆமா
இல்லை என்றால் அந்த ரணக்காவுக்கு பதிலாக உன்னையே பாராமல் சரியாக 101 மன்னர்களை வெட்டி பலி கொடுத்தால் ஆச்சுது.
ஆச்சுது.
இல்லை என்றால் என் உயிர் காளிக்கன்றி காளியினுடைய கட்டளை.
கட்டளை
நான் வெட்டனா வெட்டேன், வெட்டலினாலும் இல்லை வெட்டினாலும் என் உயிர் போவோம்,
இல்ல.
போவோம்.
வெட்டினாலும் என் உயிர் போவோம்.
எப்படின்னு சாவறது உறுதியாகி போச்சு.
சாவு சாவு.
அப்படியா?
எங்க பக்கத்த வா.
இந்த வரம் வாங்குற வரைக்கும் தான். வரத்தை வாங்கிவிட்டுனா இந்த மூ உலகிலுமே நானே உலகத்தில் முதல் தெய்வம்.
ஓ தெய்வம் அதிபதியே நீங்க தான் எல்லாத்துக்கும்.
ஆமா ஆமா.
சரி சரி.
அதனால இப்ப எங்கடா, இப்ப எங்க போகணும்?
எங்க போகணும்னு சொல்லுங்க, போகலாம். நீங்க சொல்ற பக்கம் போலாங்க.
எங்கடா போகணும்?
நான் தான் மோதியை கூப்பிட்டேன், வரமாட்டேங்கிறேன்.
எங்க
கவட்டாங்கடைக்கு கோட்டை கடைக்கு தான்.
எங்கடா இருக்குது கோட்டர் கட்டை?
வாசாமி எனக்கு தெரியும்.
அந்த ஓல்டு மங்கு,
ஓய்
அந்த ஓல்டு மங்கு உள்ள போய் பங்காளி இந்த அண்ணா அண்ணா.
என்ன பாக்குற?
இரு இரு இரு.
என்ன பாக்குற?
மொதியா எனக்கு தெரியும் சாமி.
என்ன பாக்குற?
இல்ல நீ இவ்வளவு நேரம் இப்படி ஆடுறப்பே தெரியும் எங்கேயோ அவரை கட்டிங் போட்டு வந்துட்டுன்னு.
என்னது? அட நானா? ஆண்டா அப்புறம் செட்டில் இருக்கிறவங்க போக மாட்டாங்க, அப்புறம் போக மாட்டாங்க.
சாமி போதும் சாமி, போ சாமி. விரவு வெட்டாத.
பாப்பா மாத்த ஓமலூர்ல போட்டு
இந்த விரவு வெட்டுறவங்க யாரா கொடுத்தீங்க?
டேய், அப்படி இருந்தாலும் இந்த துரிய மன்னர்கள் எல்லாம் இந்த ஆரண்யமான கானகம் கானகம்
இருந்தாலும் கானகம்
ஏ என்ன நான் வடிச்சீங்க?
போட்டு முதுமொழி கம்முன்னு தான் வா. நீங்களே பணி பிடிக்காத. ஏ சாமி, இப்ப இந்த ஆரண்யமா கானகம் போறோம்.
கானகத்துல துரியோதனன் எதுக்கு போகணும்?
எதுக்கு போகணும்?
இந்த பஞ்ச பாண்டவர் துரியனுடைய எதிரி.
எதிரி.
12 ஆண்டு வனவாசம், ஒரு ஆண்டு அக்கியாவாத கழித்து பங்குள்ள பிரகார பாதி நாடு என்று துரியனுடைய கட்டளை பாண்டவர்களுக்கு.
கழுத்து பாண்டவருக்கு.
அத பாண்டவர் துரியனுடைய கட்டளை பிரகாரம் 12 ஆண்டு வனமாக திரியும் பொழுது இந்த பாண்டவர் உயிரோடு இருக்கிறாரா இல்ல மாண்டு மடிந்து விட்டாரா என்று இந்த வீர அந்த கானகத்துல துரியனுடைய சேனை எல்லாம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருவராக சரியாக 101 மன்னர்களும் இந்த பாண்டவரை தேடி கானகத்துக்குள்ள இருக்கிறாங்க.
காலத்துல கௌரவ பட பாண்டவர் தேடுது.
கவர்னருடைய படையெல்லாம் இந்த பாண்டவரை ஒவ்வொரு ஐவர் ராஜாக்களையும் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் பொழுது எங்கேயும் வாங்கிட்டு வாங்க.
ஐவரத்து.
ஆமா சாமி, எல்லாம் கானகத்துல இருக்கிறாங்க.
இப்ப இந்த துரிய மன்னர்கள் எல்லாம் இந்த ஆரண்யமான கானகத்துள்ள இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இந்த ஆரண்யமான கானகத்துக்கு போகணும். போய் 101 மன்னர்களையும் என் கையில் இருக்கக்கூடிய விசிறுவலையால் இந்த 101 மன்னர்களையும் விசிறுவலையில போட்டு இன்று விட்டுதால் வீரமாட்காலுக்கு தீர்த்தம் போடாதே வெட்டி பலி கொடுக்கறோம்.
போய் திருவழியால போட்டு இன்னைக்கு தீர்த்த மூலமே போடுறாங்களே, போட்டு சீக்கிரம் வாங்க.
போட்டு தள்ளுறோம்.
ஏங்க
கண்டவனுக்கு வந்த குண்டா ஜாதிபதிங்க எப்படி?
வெட்டின தலை எனக்குங்க,
என்ன சொன்ன?
வெட்டின தலை எனக்கு.
என்ன
அவங்க துரியா இருந்தால
அந்த தலை என்ன பண்ணுவேன்?
சுட்டு தம்மை.
ஏய் தெரியுமல்ல?
தெரியும் சாமி, என் உசுரெல்லாம் இங்கதான் இருக்குது இப்ப.
டேய் அப்படி இருந்தாலும் இப்ப ஆரணி மலை கானகத்துக்கு போவோம்.
ஓய், போகணும், வா போலாம்.
போலாமா?
வாங்க போலாம், வாங்க வாங்க போலாம்.
போலாமா? போடா.
அப்படி எப்படி மாமா?
அடே துரியோதனா, அரண்யமான கானகத்துக்குள்ள வந்துட்டோம்.
வந்துட்டுங்க.
இந்த துரியன் எங்கிருக்கிறான், எந்த இடத்தில் இருக்கிறான் என்று தெரியவில்லை.
ஏங்க தெரியல.
இதோ ஒரு நரவாட வீசுது.
ஆமாங்க வீசுதுங்க.
இந்த கானகத்துல வரமோ?
ஏ
பாய் ஒன்று எடுத்து பாயத்தாடுக்கு
நீங்க பேசுங்க. பாய் கொடுப்போம்.
நம்ம நாராயணா.
இந்த காலை தூக்கி இப்படி வை, அப்படி வை.
பின்னாடி போய்
அப்படியே போடு, அப்படி போடு, அப்படி போடு.
தம்பிமார்களா, இதோ வெயில் காத்த வெள்ள கூடாரமும் மழையில் காத்த கருப்பு கூடாரம் அடித்து சத்தாடு தங்கியிருந்து மீண்டும் புறப்படுவோம்.
அண்ணா. ஆமாங்க போடு.
இந்த அரண்யமான இந்த வட்டை பாறை மீது சரியாக 101 மன்னர்கள்.
ஆமா, 101 மன்னர்கள்.
எப்படி என் தாய் சொன்ன வடக்கே பிறந்த வண்ணபத்திர காளி என்ன சொன்னா?
என்ன சொன்ன?
ஒரு தாய் அங்கத்திலே பிறந்த சரியாக 101 மன்னர்கள், நாட்டை ஆளக்கூடிய 101 மன்னர்களை சிறைபிடித்து என் பாதத்தில் வெட்டி பலி கொடுத்தால் வேண்டிய வர்றோம்.
பிறந்த ஆமாங்க.
அச்சா, இப்பொழுது இந்த வட்டை பாறையின் மீது சரியாக 101 மன்னர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறாங்க.
ஆமாங்க.
வெயிலுக்கேத்த வெள்ளக்கூடாரம், பனிக்கேத்த பச்சை கூடாரம் போட்டு இந்த 101 மன்னர்களும் படுத்துக் கொண்டிருக்கிறார்.
வெள்ளக்கூடாரம்,
இது தான் தக்க சமயம்.
ஆமா சாமி.
கையில் கூடிய விசிறுவலையால் இந்த 101 மன்னர்களையும் சிறைபிடிக்க வேண்டும்.
விசிறுங்க, ஓடுங்க விசிறுவாளிய.
போடலாமா விசிறுவலா? ஆகட்டும்.
அந்த விசிறுமணியும் தானே அடைத்தி
மேல அங்க போயிட்டா.
ஆப்பிள மீனை எப்படி வலை எடுத்து
ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா கூட.
தம்பி தம்பி யோ,
ஏய்
நீங்க யாரு? அந்நியமான காலத்திலே நான் மணவாட்டையாள வந்த அஸ்தினாபுரத்து வந்த அரசன் துரியோதனன்.
ஆ ஆ
அந்த துரியோதனுடைய மன்னனுடைய தம்பிமார்கள் 99 பேர், கர்ணனை சேர்த்தினால் 100 பேர். நாங்க 100 பேர் அமர்ந்திருக்க ஏன் இப்படி சென்னாமீனும் வலையெழுத்து வீசி அடித்து போதுவோம், அடித்து போறாய். எங்க ஐயா கொண்டு போற?
ஏய், என் பெயரோ மகளவர்த்தா சூரன். சாகாத வரம் வேகாத உடல் குறி இல்லாத செல்வம். எந்த ஒரு தாய் நோனின் வழியாத பிறக்காத இருக்கிறானோ அவன் கையால மட்டும்தான் அழிவென்றி வடக்கே பிறந்த வனமத்திர காளிகளை கேட்கும் பொழுது வடக்கே பிறந்த வனமத்திர காளி என்ன சொன்னா தெரியுமா? எனக்கோ பலி வேணும் என்று கேட்கும் பொழுது உனக்கு ஆடு கோழி எருமக்கிடா காவு கொடுக்கிறேன் அம்மா அப்படி என்று சொல்லும் பொழுது இந்த பலியெல்லாம் வேணாம், எனக்கு ரணபலி வேணும் என்று சொன்னார். அப்பொழுது கூன் குருடி செவிடு மொண்டி இப்படி சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
யாரும் இல்லாமல்
அவங்களெல்லாம் கூட்டிக் கொண்டு உனக்கு வெட்டி பலி கொடுக்கிறேன்னு சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம். சரியாக ஒரு தாய் அங்கத்திலே 101 மன்னர்களாக இருக்கணும். ஆளாளக்கூடிய மன்னர்கள்.
ஒரு தாயின் வயிற்றில 100 பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவர் நாடாள மன்னராக இருக்க வேண்டும். மணிமாடம் தரித்திருக்க வேண்டும். அவரை கொண்டு வந்து வெற்றி பலி கொடுத்தால் உனக்கு கேட்ட வரத்தை கொடுப்பேன் என்று ஐயோ தெய்வமே
ஐயோ அண்ணா,
ஐயா மதி மோசம் போன ஐயா பஞ்சகபாவி மகாபாவியான ஐயா.
ஏய் வயசானவங்க அடிபட்டு
ஐயா மதி மோசம் போன ஐயோ.
ஐயோ அண்ணா,
ஐயோ ஐயோ
போடா.
வஞ்சகப்பிரியே
அப்படியே வந்து
இந்த பாவி மகாபாவி
அச்சா துரியோதனா சாமி உச்சா நான் விட்டுருங்க சாமி மகாராஜா. உச்சா ஏகா அண்ணா அடிக்கிறா அண்ணா, காப்பாத்து அண்ணா. ஐயோ அண்ணா, ஏய்
ஐயா நாங்க நலக நாட்டினில் வெட்டி மெய்யாக வாழ்ந்து அதே பாட்டு ஐயா நலக நாட்டினில் வெட்டி மெய்யாக வாழ்ந்து கனகத்தில் பலியும் மானோ. ஐயோ கடவுளே அப்பா
ஐயோ ஐயோ போடா போடா. அண்ணா காப்பாத்து அண்ணா, வயசான பாலு அண்ணா காப்பாத்து அண்ணா.
இந்த சூரனிடம் நாங்க கனகத்தில் பலியுமானோ பாட்டு. ஐயா ராஜா சாமி என்ன செய்வோம்? நாராயணியா கானகத்தில் சாமி அபயம் ஐயா, ஐயா அபயம் ஐயா.
ஐயோ அபயம் அபயம்
ஐயோ அண்ணா.
ஐயோ போலாம். அபயம் அபயம் ஆன்மீகமான காலத்தில் நாங்களோ நாடாளு வேந்தர்கள், நாடாளும் வேந்தர்கள், நாடான நாட்டினிலே மேட்டுமையாக வாழ்ந்த மன்னர் எங்களையே சிறப்பிடித்து போய் காளியம்மன் ஆலயத்துக்கு வெட்டி பலியிட துணிந்து விட்டார் யாரோ ஒரு அரக்கன். எப்படியாவது காப்பாற்ற மாட்டேங்களா?
அண்ணா
ஐயோ அபயமே அபயம்.
ஐயோ அண்ணா, இதுக்கு என்னண்ணா வழி அண்ணா?
ஏய்,
ஓய்
சிங்கத்தின் வாயிலே சிக்கிய செம்மறியாடு மிஞ்சிய போதிலும், யானையின் வாயிலே கரும்பு சிக்கி மிஞ்சிய போதிலும், இந்த அரக்கனிடத்துல நாம இருந்துச்சே தப்பிக்கிற மாதிரி தெரியல தம்பி.
அண்ணா என்னண்ணா நீ ஏன் இப்படி சொல்ற?
ஐயோ, நான் இந்த பாராவணத்தை பாண்டவரை எப்படியாவது கண்டு மீண்டும் 12 ஆண்டு முடிக்கி துரத்தி விட்டு நாடாளு வேந்தனாக இருக்குன்னு நினைச்சேன். இப்ப நான் செத்து போயிருவேன் நாடகுது. ஐயெல்லாம் வந்து நாடாளுவாங்களா?
அண்ணா என்னண்ணா பண்றது அண்ணா?
ஆமா ஆமா, அதுதான் நடக்க போகுது இன்னைக்கு.
அதுதான் நடக்க போதா?
ஆமா சாமி,
ஏய் சக்கரவா,
ஏ வாழக்கழுவு.
ஆளை பார்த்தா அப்படியே புளிஞ்சு அவரெல்லாம்.
சரி ஆகட்டும். எப்படியாயி யாரோ ஒருத்தன் காப்பாத்தாதே போயிடும். பாக்குறேன்னா விடிய இருக்கிறதுக்கு நேரம் இருக்குது இல்ல.
ஆகட்டும்.
போடுங்க.